ஹாய், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் வந்து மாவெல்லாம் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு அதை க்ளீனிங், இந்த மேடை ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு சாமான்லாம் தேய்ச்சி கிரைண்டர்லாம் கழுவி கவுத்தாச்சு. மொத்தம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. மாவு அரைச்சா பாருங்கள் எப்படி ஃபுல்லாக நீட்டாக பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு நைட் டின்னருக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, பால்லாம் எடுத்து வச்சு காய்ச்சி வச்சுருவோம். நைட்டு குடிக்கிற பால், நெக்ஸ்ட்டு தயிர் ஊற்றுறதுக்கு பால் வேணும்ல, அதனால நான் காய்ச்சி வச்சுருவேன் ஈவினிங்கே. டீயை போட்டுட்டு டின்னருக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனை. மாவு இல்லை வீட்டில், என்ன நான் இப்போ தான் மாவே அரைக்கிறேன். அதனால் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருந்தது எனக்கு. சரி, அப்புறமா தான் சரி ஒரு ஐடியாவுக்கு வந்து ravaidly பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணதே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மாவே இல்லைன்னா வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் இந்த உப்புமா குப்புமாலாம் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஒரு டோக்லா மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. டீ தான் ஃபஸ்ட்டு போட்டுட்ருக்கேன். ரெண்டு பேருக்கு தான் போட்டேன். நான் போட்டுருக்க சொல்லவே வந்துட்டாங்க. சரி, என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. சரி, அவங்களுக்கும் சேர்த்து போட்டாச்சு. போட்டு ரெண்டு பேரும் ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துட்டு இந்த ரவை இட்லியை பண்ணிடலாம். ஏன்னா நான் ஒரு 8 o'clock 8:30 8:15க்குலாம் சாப்பிட்ருவேன். அதனால் நமக்கு வந்து வேலை சரியாக இருந்தது. இந்த டீ போட்டு பாத்திரம்லாம் கழுவி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டீ போடுறதுக்கு குடிச்சிட்டு ஒரு 1 hour time இருந்தது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு யோசிச்சுன்னு இருந்தேன், என்ன டிஃபன் பண்ணலாம், உப்புமா பண்ணலான்னு யோசித்தேன். வேண்டாம், உப்புமா போறீங்க, எப்போ பார்த்தாலும் உப்புமாவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரவா இட்லிக்கு இறங்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா நிறைய போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் முந்திரியை போட்டுட்டு வறுத்து கொஞ்சம் எடுத்துட்டேன். ஏன்னா ஷோவுக்கு பண்ணணும் இல்லையா, மேலே வந்து ஒரு டெக்கரேஷன் வைக்கணும்ல எப்பயுமே, ஒரு அப்போ தான் நான் பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் சரி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டு நல்லா பொரியட்டும் சொல்லி நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட சீரகம் போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு 10 மிளகு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகும் போடலாம், போட்டால் நல்லா தான் இருக்கும் அங்கங்கே கடிப்பட்டா. மிளகு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரியட்டும். இதெல்லாம் பொரிய சொல்ல வந்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நான் வந்து இஞ்சி ஆட் பண்ணேன். எனக்கு இஞ்சி கொஞ்சம் பிடிக்கும், அதனால் இஞ்சி ஆட் பண்ண பொடியாக நறுக்கி வச்சிருந்த இஞ்சி கருவேப்பிலை ரெண்டுமே போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வதக்கிட்டு பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. நல்ல பெருங்காயம் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். போட்டுட்டு நம்ம எவ்வளோ பேருக்கு எவ்வளோ ரவை வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 டம்ளர் ரவை எடுத்தேன். அதான் 2 ஆளுக்கு 2 டம்ளர் ரவை எடுத்தேன். எடுத்து நல்லா இதில் போட்டு நல்லா வருங்க. இந்த மசாலா நம்ம போட்டிருக்கோம்ல, இதில் கூட லைட்டாக மஞ்சள் பொடி போட்டேன். ஏன்னா ஒரு கலர் கிடைக்கணும் இல்லையா. வெள்ளையாகவும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் கொஞ்சம் மஞ்சளாக பண்ணலாம், எல்லோரும் மஞ்சளாக தான் பண்ணுறாங்க, கடைங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால சரி சொல்லி லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுட்டு பெருங்காய பொடியும் போட்டுட்டு இந்த 2 கப்பு ரவையும் போட்டு நல்லா வறுக்கணுங்க. நல்லா புரியிற அளவுக்கு வறுத்துருங்க. நல்லா வறுக்கட்டும்.
பொறுமையாக வறுப்பட்டும். இந்த மசாலாலாம் சேர்ந்து எல்லாம் எண்ணெயில் நல்லா வறுக்கும். வறுத்துட்டு அப்படியே இது கடாயில் நான் வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல, நம்ம தானே கழுவணும் சாமான்றதுனால ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல, அப்படியே வச்சுட்டேன் ஃபேன் காற்றுல நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எதுவும் பண்ண முடியும். அதை ரவையை அப்படியே எடுத்து கூட டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரவா தோசை ஊற்றிக்கலாம், ravaidli அப்படின்னா பண்ணோட இந்த மாதிரி ரவையை நல்லா வறுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் என்ன வந்து இஞ்சியும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, இஞ்சியை கட் பண்ணிவிடுங்க, அதை சொல்ல வந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா, ஏன்னா சூடு இருக்க போது கேடல் ஆகிட போகுது, தயிர் போட போகிறோம் இல்லையா, அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கிளறி வச்சுட்டு திருப்பி தயிரை நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட வந்து 1/4 ஸ்பூன் கிட்ட ஒரு சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம தேவையான அளவு உப்பு, இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தான் ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அவ்வளோ தண்ணி தேவை கிடையாது. நம்ம ஊற்றுற தயிர் அதை கழுவி ஊற்றுற நம்ம தண்ணி இருந்தால் போதும். அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஊறணும். ஒரு 15 நிமிஷம் விட்டுருங்க, அப்படியே மூடி வச்சுட்டு அது பாட்டு நல்லா ஊறட்டும். இதில் வந்து சோடா உப்பும் சால்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா இட்லி தட்டில் வந்து ஆயில் தடவிட்டு அப்படி அப்படியே அப்படியே எடுத்துட்டு அப்படி வைக்கிற மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம இதில் வந்து நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். முந்திரி எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, அதை எடுத்து அது அந்த தட்டில் கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே மாவு ஊற்றணும். மறந்தே போயிட்டேன் நான். ஏன்னா அது ஊறட்டும்னு சொல்லிட்டு போய் போய் உள்ளே உட்காந்து YouTube பார்த்துட்டு இருந்தேன்னா மறந்துட்டேன். அதனால் அப்படியே ஊற்றிட்டேன். திருப்பி எடுத்து டெக்கரேஷனுக்காக வச்சேன் மேலே. நல்லா இருந்தது ஆனால் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி தடவிட்டு எடுத்து எடுத்து அதில் வைக்கிற மாதிரி தான் ஊற்றணும். இன்னும் கூட தண்ணி கம்மியாக இருக்கலாம், எந்த கொஞ்சம் தண்ணி அதிகம் தான் நினைக்கிறேன் நான். பட் நல்லா வந்தது. அப்புறம் எடுத்து இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு ravaidli கிடைக்குதுங்க. நல்லா ஃப்ளேவராக இந்த பெருங்காய ஃப்ளேவர் எல்லாத்தோடு சேர்த்து நல்லா டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இதுக்கு நான் கூட என்ன பண்ணேன்னா தக்காளி சட்னி அரைச்சேன். ரொம்ப நல்லா இருந்தது தக்காளி சட்னி. ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லா தான் இருக்கும். தக்காளி சட்னி தான் அரைச்சேன். சரி ரொம்ப மட்டா கிட்டா இருந்துச்சுன்னா அப்புறம் வீட்டில் வந்து என்னத்தை பண்ணி வச்சு எங்கள் உயிர் எடுக்கிறேன்னுவாங்க. பட் ஆனால் இது நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறது வந்து நமக்கு மாவு இல்லைன்னா ஒரே மாதிரி டிஃபன் பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி பசங்களுக்கு கொடுங்க, நல்லா தான் என்ஜாய் பண்ணுறாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், தொட்டாவே புசு புசு நல்லா டோக்லா மாதிரி செம்மையாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள், அப்படி தொட்டாவே அப்படியே உதிரி உதிரியாக அப்படி நல்லா அப்படியே டோக்லா சாப்பிட்ற மாதிரி இருந்தது. டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அது கார சட்னி தக்காளி சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு பிடிக்கும் நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கே பிடிக்கலன்னா அது நல்லா இல்லைங்கன்னு சொல்லிடுவேன் நான். இது ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வித்தியாசமாக ஒரு நாளைக்கு வீட்டில் பண்ணி அசத்தலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன்.